இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான நாள் உச்ச நீதிமன்றம் எங்களுடைய அமைச்சர் பொன்முடியினுடைய தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது எனவே தலைவர் தளபதி நினைத்தால் நாளையே அவர் அமைச்சராக பொறுப்பேற்க முடியும் இந்த தீர்ப்பு அவர்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்ன ஏன்னா வந்து இப்ப வந்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறோம் அதில் தண்டனை தண்டனையை நிறுத்தி வைத்து இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு தந்திருக்கிறது அதை நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம் எனவே மற்ற கருத்துக்கு மற்ற தீர்ப்பை பற்றி மற்ற கருத்துக்களை நாங்கள் இங்கே விமர்சிக்க முடியாது அதனால் விமர்சிக்கவில்லை ஆனால் இது இந்த முடிவு அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் மகிழ்ச்சியை தருகிற ஒரு இதுவாக அமைந்திருக்கிறது என்பதிலே சந்தேகமே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கு எல்லாமே எங்களுக்கு பயனுள்ள ஒன்றுதான் எங்களுடைய அடித்தளம் மிக நன்றாக இருக்கிறது பேஸ்மெண்ட் நாங்கள் ரொம்ப யாரும் வீக்காக பண்ண முடியாது அவங்க தான் பேஸ்மெண்ட் இல்லாத ஒரு அடித்தளம் இல்லாத அமைப்புகள் தான் இன்றைக்கு ஏதாவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி பழி வீண் பலிகளை சுமத்தி எதையாவது செஞ்சு ஏதாச்சும் மக்களை மாற்ற முடியுமான்னு பார்க்குறாங்க நாங்கள் இன்றைக்கு விழிப்புணர்வில் இருக்கிறோம் எந்த பொய் குற்றச்சாட்டும் தமிழக மக்களை மாற்றிவிட முடியாது விழிப்புணர்வோடு தமிழக மக்கள் இருக்கிறார்கள் என்பது நாடு இருந்த உண்மை ஏன்னா ஒரு காலத்தில் வந்து டூ ஜியை சொல்லி எங்களை காலி பண்ண பார்த்தாங்க அதுபோல் ஒவ்வொரு தேர்தலுக்கு இப்போ இன்றைக்கு கூட ஆளுநர் அவர்கள் புதிதாக ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றார் பாவம் இத்தனை நாள் தூங்குனார் போல இருக்குது இன்றைக்கு தான் விழிச்சிக்கிட்டு இருக்காரு ஏதோ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிறா போல சொல்லியிருக்காரு எங்கே நடமாட்டம் இருக்குது நாங்கள் தான் கண்டுபிடிச்சி எதுவும் வந்தாலும் இருக்குது வந்த தான் வருது அதுவும் அவருக்கு வேண்டிய மோடியும் அமித்ஷாவும் ஆடுகிற குஜராத் மாநிலத்துடைய அதுவும் முந்திரா இருந்து தான் அங்கே இருக்கக்கூடிய துறைமுகத்திலிருந்து தான் வருகிறது என்பது நாரறிந்த உண்மை இதை ஒப்புக்கொள்ள ஆளுநருக்கு மனம் இல்லை என்றால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படியா தப்பி இன்னும் சொன்னப்போல எடப்பாடி நேற்று எதிர்ப்பு ஒரு மனு கொடுத்தது ரொம்ப வியப்பு ஏன்னா அவர் ஆட்சியில் இருந்தபோது அவருடைய அமைச்சரவை சகாக்கள் மீதே குட்காவலுக்கு குற்றச்சாட்டு சுட்ட சாட்டப்பட்டு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு ஆளுநர் அனுமதி தந்திருக்கிறார் அவரையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு திமுக மீது போதைப் பொருள் மீது குற்ற தடுப்பு போதைப் பொருள் என்று குற்ற சுமத்தினால் மக்கள் நம்புவார்களா நீங்கள் நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்தோம் எடப்பாடிக்கு நடவடிக்கை எடுக்கிறக்க தைரியம் இருக்கா நடவடிக்கை எடுத்து அண்ணா திமுக இல்லாமல் போயிடும் அதனால் அவர் இன்றைக்கு வந்து இப்போ எதோ புதிதாக கண்டுபிடித்ததைப் போல போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தை அதிகரித்திருக்கிறது என்றார் அவர் ஆட்சியில் இருந்ததை நாங்கள் சுட்டி காட்டி சட்டமன்றத்திலேயே கொண்டு போய் அதனுடைய எல்லாம் காமிச்சிருக்கோம் அது உள்ள பொருள் இல்லை ஆனால் வெளியே வந்து அந்த அட்டைகள் எல்லாம் இருக்கிறதெல்லாம் தூக்கி காமித்து எங்கள் மீது நடவடிக்கைக்கான பரிந்துரையெல்லாம் பண்ணப்பட்டது அது நான் அதில் இல்லை என்றாலும் கூட எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது பரிந்துரைக்கப்பட்டது ஆனால் அதையெல்லாம் தாண்டித்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் எவ்வளவு சுலபமாக அன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதைப்பொருட்கள் நடமாடின எடப்பாடி ஆட்சியிலே அதற்கு அரசு உடந்தையாக அரசு எந்திரை இருந்திருக்கிறது என்பதற்கு ஆதாரங்கள் சிபிஐ விசாரணை மூலமாக வந்திருக்கிறது எனவே எடப்பாடிக்கு இதை பற்றி பேசுவதற்கு யோக்கியதே கிடையாது பாஜகவுக்கு இதில் பற்றி பேசுவதற்கு யோக்கியதே கிடையாது இருபத்தி ஓராயிரம் கோடி இருபத்தி ஓராயிரம் கிலோ க ஹெராயின் முந்திரா கடற்கரையிலே கடைய துறைமுக வழியாக கொண்டு வரப்பட்டதாக இன்றைக்கு உளவுத்துறை சொல்லுகிறது ஆனால் ஒன்பதாயிரம் கோ ஒன்பதாயிரம் கிலோவும் அங்கே இருந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லுகிறார்கள் இருபத்தொன்று முன்பது முப்பதாயிரம் கிலோ கடத்தலுக்கு முந்திரா துறைமுகம் பயன்படுத்தப்பட்டதாக என்சிபியினுடைய அறிக்கை சொல்லுகிறது அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிற போது எங்கள் மீது வந்து ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லி மக்கள் தொன்னைக்கு வந்து திமுகவுக்கு மிக அதி மிக மிக எளிதான வெற்றி அதிக வாக்குகள் வெற்றியாக வெற்றி என்கிற நிலைமை இருக்குது அதனால் மோடி வந்து பாருங்கள் மூணு நாள் திருப்பி வர்றாரு முப்பது நாள் வந்தாலும் முந்நூறு நாள் வந்தாலும் ஒரு சீட்டும் பாஜக பிடிக்க முடியாது என்பதையும் நாங்கள் இங்கே கொடுத்து ஒரு விசாரணை அமைப்பினுடைய இணை இயக்குனர் அவர் இயக்குனர் அதாவது துணை இயக்குனர் அந்த துணை இயக்குனர் வேண்டுமென்றே பழி சுமத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பேட்டியை கொடுக்கின்றார் டெல்லியில கொடுக்கிறார் அந்த இது சம்பந்தப்பட்டவரை பிடிக்கப்பட்டது டெல்லி மற்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டில் எதுவுமே நடைபெறவில்லை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் என்பதற்காக தமிழ்நாட்டின் மீது தமிழக அரசின் மீது போடுவது என்பது அபாண்டமான குற்றச்சாட்டு என்பது தமிழனுக்கு தெரியும் தமிழ் உணர்வுள்ளவனுக்கு தெரியும் நீங்கள் டெல்லியிலையோ காஷ்மீர்லையோ யாரையும் பிடிச்சிட்டு வந்து அவன் தமிழனா நாங்கள் தமிழ்நாட்டுக்காரங்க இழிச்சவாயுங்க எங்கள் மேலே நீங்கள் போடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எந்த காலத்திலும் நடக்காது சார் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் வெளியே இருந்து எதுவும் வந்தால் நாங்கள் அதை தடுக்க எங்களாலே முடியும் இங்கேருந்து போவதையும் தடுக்க முடியும் எங்களுடைய கடற்கரையை நாங்கள் பயன்படுத்த அனுமதிப்பது கிடையாது என்ன தமிழ்நாட்டினுடைய காவல்துறை மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது எங்கேயாச்சும் தப்பித்தவரு எவராச்சும் பஸ்லேயோ லைன்லையோ இதுலேயோ மறைச்சி கொண்டு வர்றது இந்தியா பூரா நடக்குது தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை அது இந்தியா பூரா நடக்கிற ஒரு இதுக்கு தமிழ்நாட்டை மட்டும் ஏன் குறிவைத்து தாக்குகிறீர்கள் நாங்கள் இங்கே எதிர்கட்சி ஆட்சியில் இருக்கிறோம் என்பதாலே எங்கள் மீது குறிவைத்து தாக்கப்படுகிறதே தவிர நாங்களோ எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களோ இதற்கு எந்த வகையிலும் உடந்தே கிடையாது பேட்டியில் சொல்லியிருக்காரு திமுக மீன பணி சொத்துனா வழக்கு தொடர திருமண யார் மேல தொடர வந்து முயற்சி பைய செய்து அது அவர் சட்டத்துறையை அவர்கள் பார்க்கிறார்கள் அதாவது வழக்கறிஞர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள் அவங்க என்ன முடிவெடுப்பாங்க தெரிஞ்சு அதுக்கு பிறகு எங்களிடம் வந்து ஆலோசனை கேட்கின்ற பொழுது சரியான ஆலோசனை என்றால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் சார் நாங்கள் எல்லாருமே சொல்லிட்டோம் நாங்கள் கணக்கு கலையை கிளியராக வச்சிருக்கோம் எங்களுடைய கணக்குகள் சுத்தமாக இருக்கின்றன நாங்கள் எந்த வருமானத்தையும் மறைக்கவில்லை எதையும் கொண்டு போய் ஒழிச்சு வைக்கவில்லை எங்களிடம் இருந்து எதையும் கைப்பற்றவில்லை அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல தீர்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கும் என்கிற ஏனோ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற பொழுது நான் வேறு எதுவும் பேச முடியாது நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது